Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் இந்த புது வருஷம் பிறக்க போது பார்த்திங்களா, அதில் வந்து புதுசாக எப்படியெல்லாம் ஒரு பத்து சேமிப்பு ஐடியா இருக்குது. இது வரைக்கும் தெரிஞ்சுக்காதவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் பணத்தை சேமிக்கவே செய்யலை, சும்மா தான் வரக்கூடிய காசை செலவழிச்சிட்டு சாப்பிட்டுட்டு உட்கார்ந்தேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோ பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நேற்றுக்கு போட்ட வீடியோலையும் நிறைய சேவிங்ஸ் ஐடியா சொல்லியிருந்தேன். இந்த பத்து ஐடியா பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்து, கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். புது வருஷம் பிறந்தாச்சு, புது துணியை எடுத்தோமா பொங்கலை கொண்டாடினோமான்னு இருக்கக்கூடாது. பணம் முக்கியம் பிகிலு, கண்டிப்பாக பணம் இல்லைன்னா ஒரு பையன் நம்மளை மதிக்க மாட்டான். அதனால் ஆனால் பத்து சேமிப்பு ஐடியா சொல்லுவோம்ல, பத்தையும் பண்ணும்போது பக்காவாக அப்படி சீக்ரெட்டாக பண்ணணும், யாருக்கும் தெரியக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரிக்கிட்ட மூச்சு பேச்சு ம் காற்று வெளியே வந்துடக்கூடாது. சரியா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஃபார்முலா. ஃபார்முலான்னு என்னென்னா நம்ம வந்து சேமிக்க போகிறோம். இப்போ ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸில் வந்து நம்ம வாய்ப்பாடு படிச்சிருப்போம் பார்த்திங்களா, ஒரு ரெண்டு ரெண்டு இரு ரெண்டு நாலு அப்படின்னு. அதே மாதிரி பணத்தை சேமிக்கணும் அப்படின்னாலும் இதுக்கு ஒரு வாய்ப்பாடு சொல்லித்தரேன். என்ன வாய்ப்பாடுனா வருமானம். அந்த வருமானத்திலேருந்து முதல்ல எதை பற்றி யோசிக்கணும்னா சேமிப்பு. அதாவது சம்பள பணத்தை பார்த்த உடனே சேமிப்பை பற்றி மட்டும் யோசி, செலவை பற்றி யோசிக்காத. அவன் தான் கண்டிப்பாக சீக்கிரம் முன்னேறுவான். சரியா? முதல்ல சேமி, அதுக்கப்புறம் செலவழி. செலவழிச்சுக்கிட்டு சேமிக்கணும் அப்படின்னு கண்ணை கண்ணை உருட்டாத. சரியா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது இன்சூரன்ஸ் போடுங்க. நிறைய பேர் வந்து நம் நானுமே இவ்வளோ நாள் போடல, இனி போடலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். மாதம் மாதம் நம்ம கொஞ்சம் அமௌண்ட்டு கட்டினா போதும். இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ்னால் என்னென்னா காப்பீடு, உயிர் காப்பீடு, ஏதோ ஒரு இதுக்கு நம்ம ஒரு அவசர கட்டத்தில் நிற்போம். அத்தான் தாங்க, பெரியப்பா தாங்க, மாமன் தாங்கன்னா ஒரு பைய தர மாட்டாங்க நமக்கு. யாருமே இப்போ இருக்க லைஃப்பில் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அப்போது அந்த இன்சூரன்ஸை நம்ம டேர்ம் இன்சூரன்ஸ், அதாவது கொஞ்சம் காலத்துக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு போடலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட வாழ்க்கை ஃபுல்லாக கட்டுற மாதிரி லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்னு கட்டலாம். அப்படி நம்ம கட்டணும் அப்படின்னா அது அது ஒரு பாட்டைக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு மாதம் மாதம் சம்பளத்துலேருந்து நம்ம கட்டிகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக, ஏன்னா இன்றைக்கி இருக்க உலகத்தில் நாளைக்கு நல்லா இருக்கிறோமா இல்லை உயிரோடு இருக்கோமான்னு தெரியாது. அப்படிப்பட்ட நேரத்தில் நமக்கு கை கொடுக்கறது இந்த இன்சூரன்ஸ் தான். அது எந்த இன்சூரன்ஸ் பெஸ்ட்டு அப்படின்னு நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து சேர்ந்துக்கிடுங்க. சரியா?
மூணாவது பார்த்திங்கன்னா அவசர பணம். நம்ம மக்கள் பண்ணக்கூடிய பெரிய தப்பு என்னென்னா, சம்பள பணத்தை வாங்குவாங்க, வாங்கிட்டு அதை அப்படியே அந்த கடன்காரனுக்கு கொடுத்தேன் இவனுக்கு கொடுத்தேன்னு அப்படியே காலி ஆகிரும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது புது வருஷத்துலேருந்தே நீங்கள் எப்படின்னா ஒரு அஞ்சு மாதத்தில் உங்களுக்கு எவ்வளோ ரூபா வருமானம் கிடைக்குவோ அந்த வருமானத்தில் வீட்டு செலவுக்கு போக மீதி இருக்க அமௌண்ட்டை அப்படியே கொண்டு உங்களோட சொந்த பேங்க் புக்கில் சேமித்து வைங்க. இது வந்து ரொம்ப அத்தியாவசிய தீரவே மூச்சு முட்டுற ஒரு கடன் இருக்கும்போது நம்ம அதை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே நம்மளை நம்பி கையில் துட்டு இல்லையே துட்டு இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம அழவே வேண்டாம். நம்மள்கிட்ட தான் பேங்க் புக்கில் எழுபத்தையாயிரம் இருக்குது, ஒரு லட்சம் இருக்குன்னு ஒரு கம்பீரமாக இருக்கலாம். மாதம் இருபதாயிரம் சம்பளம்னு வைங்க, பத்தாயிரரூவா வீட்டு செலவுக்கு போக மீதி எவ்வளோ வரும்? பத்தாயிரரூவா. அதை ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அறுபது எழுபதாயிரம் வரும். அப்படி போட்டிங்கன்னா பேங்க்லேருந்து கொஞ்சம் வட்டியும் ஏறி ஏறி இருக்கும். நம்ம வந்து சொந்த காலில் நின்ன மாதிரி இருக்கும். ஒரு அவசரமாக ஒரு கல்யாண வீடு குடும்பத்துக்குள்ளே வருதுன்னா நம்ம யாருங்கிட்ட யார்கிட்டையும் போய் கடனாளி மாதிரி கடன் வாங்கி ஒரு நகையே செய்ய வேண்டாம். நம்மக்கிட்டேயே நம்ம சேமிப்பில் வந்து ரூபா இருக்கும். அதனால் இந்த ஐடியா வந்து சூப்பரான ஐடியா. இவ்வளோ நாள் நீங்கள் பண்ணல அப்படின்னா புது வருஷத்துலேருந்தே இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கண்ணே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு சீட்டு. இது வந்து நான் எப்போவுமே வழக்கம் போல் சொல்கிறது தான். கோல்டு காயின் வாங்க பாருங்கள். மாதம் மாதம் கையில் மட்டும் ரூபா வைக்காதீங்க, வீட்லேயும் வைக்காதீங்க. ஏன்னா வீட்டில் வச்சா நம்ம பெ பொம்பளைங்க மனசு எப்படி இருக்கும், அதான் வீட்டில் ரூபா இருக்க அதை எடுத்து செலவழிப்போம் அப்படின்னு இருக்கும். ஆம்பளைங்களை சொல்லியா கொடுக்கணும், அவங்க எல்லா தேவைக்கும் வீட்டில் ஒரு நூறுரூவா இருந்தால் கூட எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட நம்ம மனுஷங்க வந்து அப்படி தான், கையில் ரூபா இருந்தாலே கண்ணை கண்ணை உருட்டிக்கிட்டு எப்படா காலியாக்கலான்னு நினைப்போம். ஸோ மாதம் ஒரு அமௌண்ட்டு சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டில் வந்து எத்தனை கிராமில் கோல்டு காயின் வாங்கலாம், நகைச்சீட்டு கட்டலாமா, அந்த மாதிரி நகை சம்மந்தப்பட்ட ஒரு இதில் வந்து ஒரு சேவிங்ஸ் வந்து கண்டிப்பாக வைங்க. நான் சொல்லக்கூடிய பத்தையுமே செய்யணும்னு இல்லை, பத்தில் ஒரு மூணு சேமிப்பு ஐடியாவாவது கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியும்னா தாராளமாக செய்யுங்கண்ணே. ஆனால் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருந்தால் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதனால தான் நான் இந்த வீடியோலாம் இவ்வளோக்கு இந்த ராத்திரி கூட பார்க்காம உங்களுக்காக தான் நான் இவ்வளோ எழுதி போடுறேன். அதுக்கப்புறம் அஞ்சாவது பார்த்திங்கன்னா ஆர்டி கட்டுங்க. ஆர்டி பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் கட்டலாம். உங்கள் ஊரில் போஸ்ட் ஆஃபீஸ் வந்து ரொம்ப தூரத்துலேயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸே இல்லைன்னா கூட பேங்க்கில் ஆர்டி கட்டுங்க. அந்த ஆர்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அமௌண்ட்டு குறிப்பிட்டு கட்டுவோம். இப்போ வந்து நான் இப்போவே கட்டுறேன்னு வைங்களேன், எனக்கு இனி ஒரு குழந்த பிறந்து அந்த பிள்ளை ஒரு அஞ்சு வயசு கழித்து ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது பல்காக ஒரு அமௌண்ட்டு நமக்கு தேவைப்படும். அப்போ நான் கட்டியிருக்க ஆர்டி வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வந்து நம்ம கட்டணும் அப்படின்னா சொல்லி அதை எடுத்து பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் பண்ணலாம். அதனால் பேங்க்கில் கட்டுங்க, அப்படி இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸில் ஏதாச்சும் ஒரு இடத்துல ஆர்டி கட்டுங்கன்னு.
அதுக்கப்புறம் எஸ்எஸ்ஏ. எஸ்எஸ்ஏன்னா என்னென்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டம். நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்காது. ஏன் இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம் எங்கே இருக்குன்னா நம்மளோட போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது. அஞ்சு வயசு பிள்ளைகளுக்கு தான். நம்ம அப்பா நம்ம அப்பா அம்மா நம்மளுக்கு ஏதாவது சேர்த்து வச்சாங்களா? கிடையாது. ஆனால் இனி வரக்கூடிய அந்த தலைமுறை பிள்ளைங்களுக்காக நம்ம ஈஸியாக சேர்த்து வைக்கலாம். நம்ம பிள்ளைங்களை ஐயோ நம்ம பிள்ளை பிறந்திருக்கே, பொம்பளை பிள்ளையாச்சே, என்னத்தை சேர்க்க போகிறோனோ அப்படி இல்லை. நம்ம பிள்ளை பிறந்ததுலேருந்தே நம்ம வந்து ஒரு அஞ்சு வயசு நம்ம பிள்ளைக்கு ஆயிட்டு அப்படின்னாலே அவள் பேரில் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்தே நீங்கள் போட்டுட்டு சேர்த்துக்கிட்டே வரலாம். இது வந்து நம்ம பிள்ளைக்கு இருபத்தோரு வயசு அப்படி இல்லைன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வயசு வரும்போதும் இதை எப்படி கொடுப்பாங்க? நான் இப்போ ஒரு மாதம் ஆயிரம் ஆயிரம் ரூபா வச்சு கட்டி மொத்தமாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா கட்டியிருக்கேன்னு வைங்களேன். ஏன்னா நான் இருபத்தோரு வருஷம் கட்ட போகிறேன். அஞ்சு லட்ச ரூபா கட்டியிருக்கேன்னா எனக்கு அவங்க கையில் கொடுக்கும்போது பத்து லட்ச ரூபாயாக கொடுப்பாங்க. வட்டி போட்டு வட்டிக்கும் கூட்டு வட்டி வச்சு கொடுப்பாங்க. அதனால இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக போஸ்ட் ஆஃபீஸில் போய் அந்த பிள்ளைங்களுக்கு போடுங்க. என்னக்கா பொம்பளை பிள்ளைக்கு மட்டும்தான் இருக்கான்னு கேட்காதீங்க, நம்ம பையன்களுக்கும் இருக்குது. பையன்களுக்கு என்னென்னா பொன்மகன் சேமிப்பு திட்டம். அதை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா பிபிஎஃப், பொன்மகன் சேமிப்பு திட்டம். அது வந்து எப்படின்னா ரொம்ப காலத்துக்கு கட்டணும். எப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் நம்ம வந்து கண்டினியூவாக கட்டிக்கிட்டே இருக்கணும். அது வந்து ஆம்பளை பிள்ளைங்களுக்கு வயசு இத்தனை வயசுலேருந்து இத்தனை வயசுக்குள்ளே தான் கட்டணுமான்னு கிடையாது. இந்த கட்டணுமான்னு கேட்டால் கிடையாது. ஏஜ் எலிஜிபிலிட்டி கிடையாது. நம்ம வீட்டில் இப்போ வந்து நம்ம அண்ணன் இருப்பாவ, நம்ம அப்பா, நம்மளோட பையன், எத்தனை ஆம்பளைங்க இருக்காங்களோ அவங்க பேர்லலாம் நம்ம வந்து இந்த பிபிஎஃப் அப்படிங்கிற அந்த திட்டத்தில் வந்து பணத்தை போட்டுக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஆம்பளை பிள்ளைங்க, உங்கள் ஹஸ்பண்ட், உங்கள் பையன் யாராச்சும் இருந்தாங்கன்னா, இல்லை ரெண்டு பேருக்கே போடணும்னு ஆசை ஆசை இருக்குது அப்படின்னா புது வருஷத்துலேருந்தே கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் வந்து சேருங்கண்ணே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து நீங்கள் புது வருஷம் இது வரைக்குமே நீங்கள் வந்து நிலம் எதுவுமே வாங்கலை அப்படின்னா நிலம் வாங்கி போட்டுருங்க. எப்படின்னா உங்கள் நம்ம வந்து மெயினில் ஊரில் வந்து மெயினில் வாங்கினோம் அப்படின்னா நிறைய ரூபாய் சொல்லுவாங்க. இப்போ எங்கள் ஊரில் வந்து மெயினில் ஒரு சென்ட் பத்து லட்சம் அந்த ரேட்டில் சொல்லுவாங்க. ஆனால் ஊருக்கு உள்ளே போக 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 ஒரு சென்ட் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் இந்த இதில் தான் இருக்கும். அப்போ இப்படி கம்மியான விலை இருக்க இடத்துல ஒரு அந்த பத்து லட்சம் ரூபாய்க்கு அஞ்சு சென்ட் தரையை வாங்கி போட்டுறணும். இப்போ வாங்கி போட்டோம்னா நம்ம பிள்ளைங்க காலத்தில் நம்மளுக்கு பயமே இல்லை. நிறைய பேர் அதை யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. வாடகை வீட்டிலேயே காலம் ஃபுல்லாக இருந்து நம்ம வந்து வாடகை எவ்வளோ நாள் தான் கொடுப்போம், அதை கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? அப்போ வாட அப்போ எந்த அளவு கடுகளவுனாலும் நம்ம சேர்த்து சேர்த்து வச்ச காசை லேண்டு வாங்கி போடுங்க. புது வருஷத்தில் நான் எப்படியாவது ஒரு ஒரு சென்ட் நிலம் நீங்கள் வாங்கினா கூட உங்களை நீங்களே பெருமையாக பாராட்டிக்கிடுங்க.
சரியா? இல்லை உங்களுக்கு நிலத்தோட சேர்த்து வீடு கிடச்சிச்சு அப்படின்னாலும் கொஞ்சம் அந்த வாய்ப்பெல்லாம் விட்டுறவே கூடாது. ஏன்னா வீடு அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் ஒரு தடவை தான் போடுவோம். இல்லை நம்மளுக்கு வந்து ஒரு நிலத்தோட சேர்த்து ஒரு பழைய வீடு மாதிரி கிடச்சா கூட லைஃப்பில் ஒரு டைம் தான் அப்படியெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். நல்ல இடத்துல பக்கத்தில் வீடுலாம் இருக்குதான்னு பார்த்துட்டு சொந்தக்காரவங்க கிட்ட கடனை உடனே வாங்கியாவது நம்ம என்ன பண்ணணும், முதல்ல வீடும் குடியுமா கரையேறிடணும். அதுக்கப்புறம் வந்து மெல்ல மெல்ல இருந்து சிக்கனமாக செலவு பண்ணி வந்து அந்த வீட்டு வீடு வாங்கின கடனை அடைக்கலாம். அதனால் ஒரு சில பேர் நினைப்பீங்க வீட்டை போட்டாக்கி காலம் ஃபுல்லாக கடன்லேயே இருக்கணுமான்னு. அது பெஸ்ட்டாக. ஏன்னா நம்ம ஒரு வீடு வாங்கிட்டோம்னாலே இந்த சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நடக்கலாம். வீடு இல்லைன்னுங்களா நம்மளை எல்லாருமே கொஞ்சம் சீப்பாக தான் பார்ப்பாங்க. அவங்களா அங்கே என்னது இருக்குது, ஒன்றும் இல்லை. அதே நம்ம ஒரு சொந்த வீட்டில் இருந்துட்டோம் அப்படின்னாலே பரவாயில்ல, வாழ்க்கையில் நல்லா காரியமாக முன்னேறியாவ அந்த மாதிரி பேசுவாங்க. சரியா? அதனால் வீடு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்க, வாங்குங்க. சென்னையில், பெங்களூரில் இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா குறைஞ்ச விலையில இந்த ஃப்ளாட்டு அப்பார்ட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா வா வாய்ப்பாக வாங்கி போடுங்க. நம்ம ஒரு பத்து வருஷம் வாழ்ந்துட்டு நம்ம பிள்ளைங்களுக்காக நிறைய சேமிக்க வேண்டாம். பிள்ளைங்களுக்காக பிள்ளைங்கள நல்லா படிக்க வச்சு ஆளாக்கி விடுவோம், அவங்களே சேர்த்துக்குவாங்க. ஆனால் தாய் தகப்பனாக இருந்து நம்ம வந்து ஒரு நூறில் ஒரு இருபத்தஞ்சி சதவீதமாவது நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் சேர்த்து வச்சுட்டு போகலாம். சரியா? கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, ஏலச்சீட்டு போடுங்க. கண்டிப்பாக ஏலச்சீட்டு இருந்துன்னா போடுங்க. அப்படி இல்லைன்னா என்ன சீட்டு உங்கள் ஊரில் நல்ல பல்க் அமௌண்ட்டு கட்டுற மாதிரி இருக்கோ கட்டுங்க. ஓகேவா? உங்களுக்கு வந்து நீங்கள் வேறு ஊரில் வாடகைக்கு இருக்கீங்க அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு இப்போ நான் சொல்லட்டுமா, நான் இப்போ சென்னையில் இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு திருநெல்வேலியில் சொந்த வீடு இருந்து இருக்குது அப்படின்னா நான் என்ன பண்ணணும், காரியமாக சென்னையில் கொடுக்குற வா வாடகையை வந்து நான் வந்து ஈக்குவல் பண்ணணும் அப்படின்னா திருநெல்வேலியில் இருக்க வீட்டை வாடகைக்கு கொடுக்கணும். ஒரு எட்டாயிரம் பத்தாயிரத்துக்கு வாடகை கொடுத்தா எனக்கு சென்னையில் இருக்க வீட்டில் வந்து வாடகையும் கொடுத்துருவேன், வீட்டு செலவும் நான் அதே ரூபாயில் பார்த்துருவேன் அப்படின்னா நம்ம வந்து புத்திசாலி. அதனால தான் சொன்னேன், நீங்கள் வெளியூரில் இருந்தால் கூட உங்கள் சொந்த ஊரில் லேண்டுலாம் எவ்வளோ விலைக்கு போயிட்டுருக்கு, ஊருக்கு வெளியில் கிடக்க காட்டு சைடில் கிடக்க நிலம் எவ்வளோ போயிட்டுருக்கு, பாதெல்லாம் கரெக்டாக இருக்கா, அந்த மாதிரி பார்த்து நம்ம வாங்கி போட்டோம் அப்படின்னா நம்ம அந்த வாடகையும் கொடுத்துக்கலாம். நிறைய தென்னை மரங்கள் வச்சு தோப்பு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக எவ்வளவோ பண்ணலாம். நான் சொன்ன பதினோரு பாயிண்ட்டு சொல்லியிருக்கேன். எது பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து லைஃப்பில் வந்து முன்னேறுங்க. சரியா? இவ்வளோ நேரம் வீடியோவை பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வந்து சூப்பரான ஒரு தகவலோட நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? Thank you. Good night.